வேகமா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க. இப்ப என்ன சொல்லி அனுப்பி விட்டுருக்கு?
லாத்தைய அடிச்சு நொறுக்க சொல்லியிருக்காரு.
இந்த அறிவுக்கரசி ஆள் வச்சு அந்த பையில கொண்டுட்டு வீடியோ எடுத்துட்டு சொன்னீங்களா?
அது ஏதோ புது குரூப்னு சொன்னானே.
அது யார் குரூப்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
உங்க பாஸ் என்ன பெரிய மைசூர் மகாராஜா? உன் பாஸ் யாரா சொல்றேன்.
எதிர்நீச்சல் தொடர்கிறது இன்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
சேர்ந்து வழங்கும் Muthu Muthu Vinnasis Plantice, Ramraj Jyoti shirts and kurtas, Anand Banians and Briefs, Don Matrimony app now, R K G கமகமனை மற்றும் நாகா டபுள் ரோஸ்டட் ரவா.
அமுதா தப்பு செஞ்சிருந்தாலும் அவ இந்த வீட்டு பொண்ணு. கபிலனும் மாமாவும் இன்னும் அமுதாவை மன்னிக்கல.
அப்பாக்கு அவன் மேல இருக்கிறது வருத்தம், ஆனா எனக்கு அவன் மேல இருக்கிறது கோபம்.
வரலன்னு சொன்னாலும் அவங்கள சேர்த்து வைக்க வேண்டியது என் கடமை. உங்க எல்லாருக்கும் என் கையால சமைச்சு கொடுக்கறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் அமுதா மேல நம்பிக்கை இருக்கு. அவ நிச்சயமா அம்மாவையும் இந்த குடும்பத்தையும் நல்லா பாத்துப்பா. புனிதா அண்ணி உங்க அம்மா மனசுல எப்படி இடம் பிடிச்சாங்களோ அதே மாதிரி உங்க அம்மா மனசுல நான் இடம் பிடிப்பேன். புனிதா புனிதான்னு கூப்பிடுற வாயால அமுதா அமுதான்னு என்ன கூப்பிட வைக்கணும்.
புனிதா நாளை பகல் பன்னிரண்டு மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.
உடலவு ஆச்சி மசாலா.
பிரின்ஸ் ஜுவல்லரியின் ஃபெஸ்டிவ் கோல்ட் எக்ஸ்சேஞ்ச் மேளா. பிரின்ஸ் ஜுவல்லரியில உங்க பழைய தங்கத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி சவரனுக்கு நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை சேவ் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரி, சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் பெங்களூர்.
வலியிலிருந்து உடனடி நிவாரணம் பங்கஜ கஸ்தூரி ஆர்த்தோ ஹெல்த் தைலம்.
Aashirvaad double roasted suji rava. Non sticky மட்டும் இல்ல, இது சட்டுன்னு தயாராகிடும். மணல் மணலான ரவா, ருசி ருசியான டிஃபன்.
கேளுங்க, பேபி தூங்க வைங்க. அப்பா தூங்க வைப்பாரு. Okay, hi guys. Yes guys, I call you back. பேபியை தூங்க வைக்க சொன்னேன்ல, அஞ்சு நிமிஷம் கூட உங்களால முடியலையா? ஒரு கால் கூட.
என்ன செய்யறது மேடம், கொசுவை விரட்ட குட் நைட்டுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும்.
அதிநவீன ஃபார்முலா கொண்ட குட் நைட் வெறும் அஞ்சு நிமிஷத்துல கொசுவை விரட்டும். உதயகிருஷ்ணா அசல் நெய் வழங்கும்
நல் வழங்குவோர் Nandu brand elite lungis and handkerchiefs.
அவங்க கையில தாலியை கொடுத்துடு. அவங்களாச்சும் அவங்க பொண்ணாச்சு.
கரெக்டா தான் சொல்றீங்க.
அம்மா, இந்த மாங்கல்யத்தை கொடுங்க. ஏன்னா சத்யாவோட அத்தை என் அப்பா அம்மா தாலி எடுத்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நாங்க எல்லாருமே நீங்க தாலி எடுத்து கொடுக்க ஒத்துக்கிறோம். அதனால நீங்களே கொடுங்க. என்னங்க எடுத்துக்கோங்கம்மா.
இல்ல ஆதிரை, இல்ல, உன் அப்பா அம்மாவையே தாலி எடுத்து கொடுக்க சொல்லு. என்ன விட்டு என்னால முடியாது.
ஆதிரை, இன்னும் என்ன யோசிக்கிற ஆதிரை? சத்யாவோட அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? மாமா கிட்டயும் அத்தை கிட்டயும் தாலியை கொடுத்து கார்த்திகிட்ட கொடுக்க சொல்லு.
இருமா, மதனிதான் சம்பிரதாயத்தை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்னுட்டாங்க. அதனால சத்யாவுக்கு அத்தைங்கிற முறையில நான் எடுத்து கொடுக்கறேன், குடு.
ஏமா, சத்யாவோட அம்மாவே நாங்க தாலி எடுத்து குடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? அத முதல்ல வெளிப்படையா சொல்லி தொலைங்கள. என்ன இந்த விசேஷம் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ?
என்ன பேசுறீங்க? எங்க பாப்பாவோட விசேஷத்தை நானே நடக்க கூடாதுன்னு நினைப்பேனா? இல்லாதையும் பொல்லாதையும் இட்டு கட்டி பேசினா அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
ஆஹ், இப்ப மட்டும் என்ன மனுஷியா இருக்கீங்களோ? ஓவரா பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
சித்தி வேணாம் சித்தி, வார்த்தையை மட்டும் விட்டுறாதீங்க.
மடி, மனோகரி எதுவும் தப்பா சொல்லல. நீ இங்க நடக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு தானமா இருக்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல. எம்எல்ஏ வச்சு மாப்பிள்ளை கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் கருப்பு கலர்ல புடவையை கட்ட வச்சு அதனால ஒரு பிரச்சனையை வர வச்சாங்க. இப்ப யாரு திருமாங்கலத்தை எடுத்து கொடுக்கறதுன்னு வச்சு புதுசா ஒரு பிரச்சனை உருவாக்குறாங்க. மனோகரி சொல்றதும் கேட்கறதும் நியாயம் தானே? மடி, இந்த அம்மா இந்த விசேஷத்துக்கு வந்திருக்கிறதே இந்த விசேஷத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான்.
ஏய் வாட்ச்மேன், யார பார்த்து கை நீட்டி பேசுற? இந்த விசேஷத்தை நான் நிறுத்தணும்னு வந்திருந்தா என் ஊர்ல இருந்தே ஆளை கூட்டிட்டு வந்து சொடக்கு போடுற நேரத்துல மொத்த குடும்பத்தையும் சோழிய முடிச்சிட்டு என் பாப்பாவை கூட்டு போயிட்டே இருந்திருப்பேன். எதிரில எவன் வந்தாலும் வெட்டி வீசிட்டு போய்கிட்டே இருந்திருப்பேன். ஆனா நான் கொஞ்சம் கூட அந்த நினைப்போட வரல. என் அண்ணன் மக சத்யா என் வீட்டுக்கு மருமகளா வர வேண்டியவன். எனக்கு ஆம்பளை வாரிசு இல்லாததுனால அவளை என் மகளா நினைச்சு பாசத்தை கொட்டி வளர்த்திருக்கேன்.
அவ வாழ்க்கையில விதிவசத்தால ஒரு தப்பு நடந்து போச்சு. ஆனா அத மறந்துட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்பட்டு முடிவெடுத்ததுனாலதான் என் கோபம் வெறுப்பு எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒரு பாசக்கார அத்தையா வந்திருக்கேன். இத தெரிஞ்சுக்காம இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் நல்லா இருக்காது, ஜாக்கிரதை.
ஏம்மா ரொம்ப நல்லா நடிக்கிறமா, மிரட்டுற மாதிரி மிரட்டி பாசம் காட்டுற மாதிரி பாசம் காட்டி உருகி உருகில நடிக்கிற, நல்லா நாடகம் ஆடுற. ஆனா என் பொண்ணு ஆதிரையும் மாப்பிளையும் உன் அரட்டல் உருட்டலுக்குலாம் பயப்பட மாட்டாங்க. உன் நடிப்பை பார்த்து ஏமாறுறதுக்கு இவங்க ஆள் இல்ல. தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காம அமைதியா நில்லுங்க. இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நீங்க இந்த விசேஷத்தை நிறுத்ததான் வந்திருக்கீங்கன்னு முடிவாயிடும். அதுக்கப்புறம் நாங்க எதுக்கும் பொறுப்பாக முடியாது.
என்ன மிரட்டுறீங்களா? எனக்கும் என் அம்மாவுக்கும் சத்யா இந்த வீட்டுக்கு மருமகளா வாழ வந்தது பிடிக்கலதான். ஆனா சத்யாவோட சந்தோஷத்துக்காக தான் என் கோபத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நானே இந்த விசேஷத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். எங்களையே நீங்க சந்தேகப்படுறீங்களா? நாங்க இந்த விசேஷத்தை நிறுத்த பாக்குறோம்னு பழிய போடுறீங்களா?
தம்பி, தீயவும் வச்சுக்கிட்டு அதை அணைக்கிறதுக்கு தண்ணியும் கொண்டு வந்து ஊத்துற உன் ரெட்டை வேஷம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அம்மா மாத்திரை எடுத்துட்டு வா.
நீ உங்க அத்தையை விட்டு பிரச்சனை பண்ண வைக்கிறதும், அதுக்கப்புறம் இந்த சண்டைக்கு உனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நீ சமாதானம் பண்றது போல நடிக்கிறதும் எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அம்மா மாத்திரை.
அது தெரியாத அளவுக்கு நாங்க என்ன முட்டாள்களா?
ஆதிரி அக்கா, நான் வேற யாருக்கிட்டையும் எதுவும் பேசல, பேசவும் விரும்பல. எங்க அண்ணனையும் அம்மாவையும் நம்பலனா கூட பரவாயில்ல, என்ன நம்புங்க. நீங்க யார வேணாலும் தாலி கொடுக்க வைங்க, எனக்கு அதை பத்தி எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது. அதுக்கு நான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விசேஷம் நடக்கணும். நான் இந்த வீட்டு மருமகளா வாழணும். ஆதிரிக்கா, எதுவும் இல்ல.
அம்மாடி ஆதர, இந்த புள்ள இவங்களுக்கு மேலதான் நடிக்குதுமா? இந்த புள்ள பண்ணதை ஏதாவது மறக்க முடியுமா நம்மளால? வீட்டை காலி பண்ண வச்சு உங்களை எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்து அதெல்லாம் மறக்கிற காரியமாமா?
உங்கள் சன் டிவியில்
யார் போக போறாங்கிறது இன்னைக்கு நமக்கு தெரிய போறது.
அவங்க கூட எப்படி காம்போ ஆட போறாங்க?
அம்மா இந்தா.
இன்னைக்கு எலிமினேஷன் குக்கிங்.
அம்மா அம்மா இந்தா.
மார்னிங்ல இருந்து டில் நைட் வரைக்கும் நான் நான்வெஜ் தான். நான் மீன் மட்டும் தான் வந்தேன்.
பெருங்காயம் வழங்கும் டாப் குக்கு குக்கு சீசன் டூ வரும் சனி மற்றும் ஞாயிறு பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் சன் டிவியில். உடன் வழங்குவோர்
அன்னத்தை சூழும் வலை.
அந்த மோதிரத்தை அப்படியே அச்சு அசலா இருக்கிற மாதிரி நான் டூப்ளிகேட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
வரவிருக்கும் ஆபத்தை உணரா அன்னம்.
தகுதி பவனி சீர்வரிசை வைக்கிறதுக்கு அப்பாவும் சித்தியும் வராங்களா?
அம்மா, நான் சொல்றேன்ப்பா, இழுத்து விட்டு பிரச்சனை ஆரம்பிச்சிரு.
பழிவாங்கும் எண்ணத்தோடு வரும் ராவணா.
இந்த வீட்டுல நீ வாழ்ந்துட்டு இருக்கிறதே உன்னோட வார்த்தைதான்.
நடக்க இருப்பது என்ன? ஆட்சி வழங்கும் அன்னம் நாளை இரவு ஏழு மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
வழங்குவோர் ஆச்சி மசாலா உடன்
ஐயாயிரம் ரூபாய் பணம் தரணும்.
வரும் ஞாயிறு காலை ஒன்பது முப்பது. பகல் மூன்று மணிக்கு.
பலவிதமான இருமலால் தொண்டை பக்கத்தில்
ஆஷிர்வாத் டபுள் ரோஸ்டட் சூசி ரவா. தோசைக்கு மட்டும் இல்ல, இது சட்டுன்னு தயாராகிடும். மணல் மணலான ரவா, ருசி ருசியான டிஃபன்.
கூட்டம் நாலு மடங்கா இருந்தது இல்ல? Park Avenue Amazon Rose. கைதட்டலும் நாலு மடங்கு ஒலிக்கும். ஒவ்வொரு ஸ்ப்ரேயிலும் நான்கு மடங்கு பர்ஃபியூம். Park Avenue Amazon Woods.
அங்கே போய் சாப்பாடு ஊற்றி அடிக்கிறாய்.
அப்ப அந்த சட்னி என்ன பண்ணுச்சு?
உரைக்குதா?
அது குறைக்குதா?
Pankaja Kasturi.
இந்த புள்ள இவங்களுக்கு மேலதான் நடிக்குதுன்னா அதாவது மறக்க முடியும். உங்களை எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்து இதெல்லாம் மறக்கிற காரியமாமா? சரி, இது எல்லாத்தையும் போனா போதுன்னு விட்டுடலாம். ஆனா நெஞ்சமே வாங்காத நேர்மையான உத்தமரான அறத்தோட வாழ்ற என் மாப்பிள்ளைய பார்த்து லஞ்சம் வாங்கின கேஸ்ல போலீஸை விட்டு அரெஸ்ட் பண்ண வச்சு அவ ஊரே வேடிக்கை பார்க்க வச்சதும் இந்த பொண்ணு தானே. அதனால எவ்வளவு நம்ம அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்ன விஷயம், நம்மளெல்லாம் எவ்வளவு வேதனைப்பட வச்சிருந்த விஷயம்லாம் இப்ப வரைக்கும் மாப்பிள்ளை சுமையை சுமந்துக்கிட்டு தான் நிக்கிறாரு. அவரை பாக்குற எல்லாருமே லென்ன ஈ ஈ லஞ்ச வாங்கின ஈ ஈ லஞ்ச வாங்கின ஈன்னு கேவலமா பேசிட்டு தானே இருக்காங்க. மாப்பிள்ளை இன்னை வரைக்கும் வேலைக்கு போகாம இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் யாருமா?
சட்னி.
இந்த பொண்ணு தானே. எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் மறந்துட்டு மன்னிச்சுட்டு பொண்ணு நல்லா வாழும் நினைக்காம இவங்க எல்லாரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. போதுமா போதுமா, இதுக்கு மேலேயும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது சரியாமா? இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீ பேசிட்டு விட்டு வெளியே அனுப்பு. அதுல என்னம்மா
அப்பா வேணாம், கொஞ்சம் பொறுமையா.
சொல்லிட்டு இருக்க? நான் சொல்ற விஷயம் உனக்கு காதுல விழலையா? நான் சொல்றத காது கொடுத்து கேளுமா. நீ குடும்பமும் நல்லா இருக்கணும்னா, உன் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா வாழணும்னா அதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பொண்ணுகிட்ட டைவர்ஸ் பேப்பர் கையெழுத்து வாங்கி
உங்க அப்பா நான் விருப்ப மலையில ஆட்டோமேட்டிக்கா வந்து விழுந்துட்டாரு. இனி என்னெல்லாம் ஆட்டம் ஆட போறேன்னு வேடிக்கை மட்டும் பாரு. உங்களுக்கு பிடித்த சீரியல்கள் எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே சன் மட்டும் பாருங்கள்.
ஆ, இப்ப எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சந்தோஷமா சாப்பிட்டா எப்படி இருக்கு? மேல கொஞ்சம் பேரு, கீழே கொஞ்சம் பேர் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். எப்படி நல்லா இருக்காங்க? நல்லா சாப்பிடணும்.
அத்தை, நாம மோசம் போயிட்டாங்க. நம்ம தலையில பயங்கரமா மிளகா வைக்கிறாங்க. நம்ம வீட்டுல டைனிங் டேபிள் எவ்வளவு முக்கியமான அந்த அந்த நண்பர்கள் கீழே உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. ஆனா நம்ம வீட்டுல கடை உட்காந்து அவங்க எல்லாரையும் கட்டாயப்படுத்தி முக்கியமான விஷயம் நான் யாருமே கவனிக்கல சார்.
இத சூர்யா மட்டும் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. கூடவே நந்தினியோட காட்ஃபாதர் அங்க ஒருத்தர் இருப்பாரே, அவர் சேர்ந்துதான் அதை பண்ணிருப்பாரு.
எது காட்ஃபாதரா? ஓ, உங்க பாத்திர சொல்றியா? ஆமா ஆமா ஆமா, அந்த சாரும் கீழே தான் டைனிங் டேபிள்ல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
ஆக மொத்தத்துல அந்த வேலைக்கார குடும்பம் நம்ம வீட்டு கிச்சன்ல நுழைஞ்சு, பூஜை ரூம்ல நுழைஞ்சு, இப்ப என்னன்னா டைனிங் டேபிள் வரைக்கும் வந்தாச்சு. இன்னும் என்ன மிச்சம் வச்சிருக்காங்க? ஒன்னே ஒண்ணுதான்க்கா, நம்மள விரட்டி எடுக்கணும், அது மட்டும் தான் பாக்கி இருக்கு. அம்மா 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 அம்மா, இப்போ நீங்க எங்கம்மா கிளம்புறீங்க?
வாங்க, நாங்க ரெடி.
வேற என்னடி பண்ண சொல்ற? தடுத்துக்கிட்டே இருக்க, என்ன வேடிக்கை பார்க்க சொல்றியா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு போய் நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டு நாரா கொண்டு விட்டேன். அப்பதான் என் மனசா இருக்கு. ஒரே நிமிஷம் இருங்க. அதுதான் தப்பு.
கை போடுறது அது எப்படி?
அப்பதான் இன்னும் பிரச்சனை பெருசாகும்.
அத்தை கை வச்சா ஒரு விஷயம் எப்படி காணாம போகும்?
ஐயோ, அம்மா போய் அங்க காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாங்க. பதிலுக்கு அந்த குடும்பம் அமைதியா இருந்து ஏத்துக்கும் தான். ஆனா சூர்யான்னு அங்க ஒருத்தர் இருக்கானே, அவன் சும்மா இருப்பானா? அந்த கும்பல் கண்ணு முன்னாடி அம்மாவை ரெண்டு மடங்கு அசிங்கப்படுத்த மாட்டான், அவமானப்படுத்த மாட்டான்.
எப்படி வரியா நீ?
இப்பவே அவங்க மனசுல இருந்த பழைய மரியாதை எல்லாம் போச்சு. முதலாளி வீடுங்கிற வந்துட்டாங்க. நீங்க சாப்பிடுங்க, வாங்க.
ஐயோ, இப்ப என்ன நான் சாப்பிடணுமா?
ஆ
மே ஐ? ஆ. இப்ப இப்படி எடுத்து அப்படியே ம் சாப்பிடுறேன்.
ஆ.
ஓகேவா? ஹாப்பியா? ஹாப்பியா? சாப்பிடு. ம் சாப்பிடுங்க.
இல்ல இல்ல இல்ல, இதுக்கு மேல என்னால வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. மாப்பிள்ள, ஈசிஆர்ல நமக்கு தெரிஞ்ச ரெசார்ட் ஒண்ணு இருக்குல்ல?
அத்தை, ஆ ஆமா அத்தை, அங்க மசாலா வடை சூப்பரா இருக்கும். ஆ, நீங்க.